பெரியவா சரணம். இன்னைக்கு ஆகஸ்ட் 12. பெரியவா இங்கே இருக்கா. இன்னைக்கு தலைப்பு குரு-சிஷ்ய லட்சணம். குருவை ஈஸ்வரன் என்று ஏக பக்தி செய்யாமல் ஈஸ்வரன் குரு என்று இரண்டு பேரையும் ஒருவன் பக்தி செய்யும் போதும் இவன் செய்யும் பணிவிடை சாதனை ஆகியவற்றுடன் அவர் பலவிதங்களில் இவனுக்காக செய்வதும் சேரும். இருந்தாலும் ஈஸ்வரன் உட்பட சகலமும் குரு ஒருவரே என்று அவன் இருக்கும்போதுதான் அவருடைய உதவி முழுமையாக கிடைக்கும். அவர் இவ்வாறு செய்வது தன்னிடமே அவன் ஏக பக்தி செய்கிறானே என்ற தற்பெருமையால் அல்ல. எல்லா தர்மங்களுக்கும் மேலாக சரணாகத ரட்சணத்தை தானே சொல்லியிருக்கிறது. அந்த தர்மத்தை கடைபிடிக்கும் விதமாகத்தான் அவர் தன்னையே எல்லாமாக நினைத்து சரணாகதி பண்ணிவிட்ட சிஷ்யனின் ஆன்ம மேம்பாட்டுக்காக தாமும் தம்மாலான அனைத்தையும் பண்ணுவார். இரண்டு பெரிய தர்மங்கள், ஒன்று சரணாகத ரட்சணம், இன்னொன்று செய்நன்றி மறவாமை. முதலாவதன் உருவகமாக இருப்பது குருவின் லட்சணம், இரண்டாவதன் உருவகமாக இருப்பது சிஷ்யனின் லட்சணம். பெரியவா சரணம். Thank you.